வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக புரியும். பார்ட் 1 பார்ட் 2வாக வரும், அதையுமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் கரெக்டாகவே புரியும். முதல்ல ப்ளவுஸ் எப்படி உருவெடுக்கிறது, அதாவது எந்தெந்த பீஸ் எங்கெங்கே வச்சு அட்டாச் பண்ணோம்னா ப்ளவுஸ் உருவு கொடுக்கும் அப்படின்றத மட்டும் இந்த ரெண்டு பார்ட்டில் நம்ம பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வர வீடியோவில் தனித்தனியாக எந்தெந்த பீஸ் எப்படி எப்படி அட்டாச் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம கிளியரன்ஸாக வீடியோவில் போடலாம். முதல்ல இந்த ரெண்டு பார்ட்டை வந்து நீங்கள் கவனமாக கவனித்து எந்தெந்த பார்ட் எங்கெங்கே அட்டாச் பண்ணுறேன் அப்படின்றத கவனமாக கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஷோல்ட்ரு தாங்க முதல்ல அட்டாச் பண்ணணும். இந்த ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயிண்டாகவும் இருக்கும். ஒரு சிலர் பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு செப்பரேட் செப்பரேட்டாக வெட்டுவாங்க, அது வந்து கட் பண்ணியும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள் சைடு வெளி சைடுன்னு இருக்கும். அந்த மாதிரி உள் சைடு வெளி சைடுன்றதை தனியாக பிரித்து இந்த மாதிரி உள் சைடு பக்கம் நம்ம இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு தையல் அளவுன்னா கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு அளவு விட்டு இந்த மாதிரி தையல் போடணும். அதுக்கு பேர் தான் தையல் அளவுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி எப்போவுமே ரெண்டு தையல் போடுங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அடுத்து இது முடித்த உடனே இந்த மாதிரி பீஸை வந்து முதல்ல சமப்படுத்திக்கோங்க. பீஸ் வந்து சுருண்டுச்சுன்னா உள்ளே வெளியேன்னு மாறி போயிடும். அதனால் நம்ம இந்த உள் பக்கம்தான் நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைடும் உள் பக்கம்தான் அடிக்கணும். இது வந்து அடுத்து இன்னொரு சைடு இருக்க ஷோல்டர், இதுக்குமே ஒரு 1/4 இன்ச்சு தையல் அளவு விட்டு டபுள் தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. டபுள் தையல்னா ஒன்று மேலே ஒன்றே போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்கு சைடுக்கும் நம்ம பட்டி அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து நெக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆமுல் ஷேப்பு. இது வந்து பேக்கு நெக்கு, இது வந்து பேக் சைடு. இப்போ இந்த பட்டி அட்டாச் பண்ணுறதுக்கும் இந்த முன் சைடு நெக் இருக்கிறதுக்கும் இந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும் நம்ம. இப்போ நான் ஓப்பன் பண்ணுவோம் பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுவுமே டாட் பிடிக்கிறது உள் சைடு தான். எப்போவுமே தையல் அடிக்கிறது துணிக்கு கெட்ட பக்கம், அதாவது உள் சைடு இருக்க பாருங்கள், அங்கே தான் தையல் அடிக்கணும். மேல் பக்கம் தையல் அடிக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமுல் சைடு கொஞ்சம் அதிகமாகும், நெக் சைடு கொஞ்சம் கம்மியாகவும் விட்டு ஷோல்டரை சென்ட்ரு பிடிச்சி கீழே அப்படியே டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கீழே முக்கோண ஷேப்பில் ஒரு இந்த மாதிரி ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க பாருங்கள். ஒரு முக்கோண ஷேப்பில் கிடைக்கும் அந்த டாட் வந்து. இதுக்குமே டபுள் தையல், ஒன்று மேலே ஒன்று டபுள் தையலாக போடணும் எப்போவுமே, அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முன் நெக்கு வருது இல்லைங்களா, ஃப்ரண்ட்டு சைடில் முன்னாடி நெக்கு வருதுங்க இல்லைங்களா, அந்த நெக்குக்கும் நம்ம கீழே பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கும் சென்டர் பாயிண்ட் பிடிச்சி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இது வந்து லைட்டாக இந்த மாதிரி எச் கம்மி வர மாதிரி தான் நம்ம பிடிக்கணும். மேலே பக்கம் கொஞ்சம் சேர்த்து விடணும், கீழே பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க.
தையல் அளவு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கிராஸாக கொண்டு வந்து விடணும். இந்த தையலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதுவுமே டபுள் தையலாக தான் அடிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆமுல் ஷேப்புக்கும் சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சி, அடுத்து இந்த கீழே பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சி, இந்த இடத்துல அந்த கப் ஷேப்பு கரெக்டாக உட்கார்ற மாதிரி இந்த ரெண்டு டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு இடையில வந்து விடணும். சென்டரில் உட்காரணும் கரெக்டாக, அந்த சென்டரில் வந்து நம்ம தையல் விடணும். அந்த மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், 3 டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உட்காரும். பார்க்குறதுக்கு கரெக்டாக இந்த மாதிரி உட்காரணும். நம்ம இன் சைடு இருக்கு இல்லைங்களா, அதுவும் பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போது டபுள் சைடுமே நம்ம டாட் பிடிச்சி எடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டி தான் நம்ம இப்போ ஜாயின் பண்ணணும். பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம ஜாயின் பண்ணணும். கீழே பட்டி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இப்படி தான் இருக்கும் ஷேப்பு. நான் வந்து இடையில கட் பண்ணாமல் டபுள் பட்டியுமே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அடிச்சுட்டு இருக்கேன். இப்போது இதை வந்து இடையில இப்படி மடித்து நம்ம வந்து அடிச்சுக்கணும். பட்டி இந்த மேலே ஷேப் வருது பாருங்கள், லைட்டாக அப்படி கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஷேப் வரும். நான் இதெல்லாம் தனியாக வீடியோ போடும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து பட்டின்னு ஒன்று ஜாயின் பண்ணணும், அது இந்த இடத்துல தான் பண்ணணுன்றத புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டி தான் இப்போ ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டு சைடு பட்டியும் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் இப்போ ரெண்டுமே பிரித்து எடுத்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் முன் பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த ஐப்பட்டி கொக்கி பட்டின்னு இல்லைங்களா, அதை வந்து கரெக்டாக இருக்கா, சேம் ரெண்டும் ஒரே அளவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்த்துக்கணும். ரெண்டும் சேம் ஒரே அளவு இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஐப்பட்டி தான் முதல்ல கொக்கி பட்டி ஐப்பட்டி இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த பட்டி இறக்கம் நமக்கு கரெக்டாக இருக்கா, அவங்க அளவு ப்ளவுஸ் அளவு இறக்கம் கரெக்டாக இருக்கா, இடுப்பு இறக்கம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சாம்பிளுக்கு ஒரு அளவு பார்த்துக்குவோம். சாம்பிளுக்கு இல்லை, இதுதான் கரெக்டான அளவாகவும் நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. அடுத்து நம்ம இப்போ வந்து கொக்கி பட்டி தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கொக்கி பட்டி பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு இருக்கும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 இன்ச்சு அப்படி இருக்கும். இதை வந்து நம்ம உள் பக்கம் விட்டு டபுளாக மடித்து இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணணும். ரெண்டாக இப்படி மடிக்கணும். மடித்து அந்த பிசுர் சைடில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கணும். மடிச்சிருக்கிற சைடு அப்படியே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடித்து விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நான் தனி வீடியோவாக போடும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து சாம்பிளுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க.
இதில் தான் நம்ம வந்து கொக்கி வச்சு அட்டாச் பண்ணுவோம். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பட்டி முடிஞ்சது. அடுத்து பார்த்திங்கன்னா ஐ பட்டி தான். ஐ பட்டி பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கவுத்த மாதிரி போடணும். உள் பக்கம் உள்ளளவும் மேல் பக்கம் மேலாலையும் இருக்கிற மாதிரி கவுத்த மாதிரி போடணும். பட்டியுமே அதே மாதிரி தான், உள் பக்கம் உள்ளால கவுத்த மாதிரி இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அடித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதையுமே மடித்து நம்ம இந்த ஐ மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த ஐ மாட்டுறதை இந்த மாதிரி தான் அடித்து எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா ரஃப் அடிக்கணுங்க. ரஃப் அடித்தா தான் இது ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம சும்மா தையல் மட்டும் போட்டோம்னா ஒரு டைம் கொக்கி மாட்டும் போதே அது பிச்சிக்கும். அதனால் எப்போவுமே இதை மட்டும் நல்லா கவனமாக நல்லா ரஃப் அடித்து எடுக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம இப்போ ஐப்பட்டியும் முடிச்சிட்டோம். இப்போ இது ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்து நம்ம இந்த நெக் சைடு வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ் தான் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். பேக்கு ஃப்ரண்ட்டுன்றதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறத பார்ட் 2வில் பார்ப்போம். கண்டிப்பாக மறக்காமல் பார்ட் 2 வீடியோவை பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.